2 நாள் சுற்றுப்பயணமாக வெள்ளிக்கிழமை நேபாளம் சென்ற பிரதமர் மோடி சனிக்கிழமை முஸ்தங் மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற முக்திநாத் கோவிலுக்கு சென்று சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு வெளியே பொதுமக்களை சந்தித்த பிரதமர் மோடி பாரம்பரிய மத்தளத்தை இசைத்தார். பின்னர் காத்மண்டுவில் உள்ள பசுபதிநாதர் ஆலயத்திலும் பிரதமர் மோடி வழிபாடு நடத்தினார். நேபாளத்தில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களையும் சந்தித்து மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். இதையடுத்து காத்மண்ட் மேயர் சார்பில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் மோடி கௌரவிக்கப்பட்டார்.
काठमाडौँ महानगरपालिकाको तर्फबाट महानगरका प्रमुख विद्या सुन्दर शाक्यज्यूलाई काठमाडौँ महानगरको कलात्मक प्रत्येक।
அப்போது பேசிய மோடி, பழமையான மற்றும் நவீனமான கலாச்சாரத்தின் கலவையாக நேபாள தலைநகர் காத்மண்டு திகழ்கிறது என்றார். முதன்முறையாக நேபாள வீரர் IPL போட்டியில் விளையாடுவதை சுட்டிக்காட்டிய மோடி, வரும் காலத்தில் இரு நாடுகள் இடையிலான நட்புறவு அனைத்து துறைகளிலும் வலுப்படும் என்றார். நேபாள அரசு வளர்ச்சிக்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட மோடி, வளர்ச்சி பாதையில் இந்தியா தோளோடு தோள் கொடுத்து துணை நிற்கும் என்றார்.
Like to see more of these sort of exchanges, and not necessarily as state visits.
இதனிடையே நேபாளம் தனது பகுதிகளை இந்தியாவிற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு அனுமதிக்காது என்று அந்த நாட்டு பிரதமர் KP ஒலி பிரதமர் மோடியிடம் உறுதியளித்துள்ளதாக இந்திய வெளியுறவு செயலாளர் விஜய் Gokhale தெரிவித்தார்.
They could also be informal visits. Prime Minister Oli also reiterated.
இந்த நிலையில் நேபாளத்தில் முக்திநாத் கோவிலில் பிரதமர் மோடி வழிபாடுகள் நடத்தியது கர்நாடக வாக்காளர்களை கவரும் முயற்சி என்று காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான அசோக் கெலாட் குற்றம் சாட்டியுள்ளார்.